Sri Chakra Bakthi channel நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னோட நமஸ்காரம். மார்ச் மாதம் வியாழக்கிழமை ஜீவ சமாதிகளை போய் பாருங்க. அங்கங்கே போய் விசாரிங்க. இது வரையும் கவனிச்சிருக்க மாட்டீங்க. விசாரிச்சிங்கன்னா தெரியும். இந்த பழைய ரிக்ஷாக்காரங்க இதெல்லாம் ரிக்ஷாவே இல்லை இப்போது. ஆட்டோக்காரங்க கொஞ்சம் வயசானவங்கள அவங்களெல்லாம் போய் ஏன்னா ஜீவ சமாதி இருக்கான்னு கேட்டுட்டு அந்த ஜீவ சமாதியை போய் நீங்கள் சந்திங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரோதி ஆண்டு பங்குனி பதிமூன்று. இன்றைக்கு ஒரு விசேஷம் இருக்கிறதே, என்ன விசேஷம் சொல்லுங்க? பிரதோஷம், சிவராத்திரி, மேல் நோக்கு நாள், அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. பிரதோஷத்தை எல்லாம் வழிபடணும். நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்தோம், பிரதோஷம்லாம் யாரும் கும்பிட்டதா பார்த்ததே கிடையாது. இந்த டிவிலாம் கொஞ்சம் வந்துட்ட அப்புறம்தான், அதுவும் இந்த செல்ஃபோன்கள் வந்துட்ட அப்புறம்தான், அதுலேயும் இந்த ஸ்மார்ட் ஃபோனுங்க வந்துட்ட அப்புறம்தான் பிரதோஷத்துக்கெல்லாம் ஒரு ஒரு பூம் ஆச்சு. இது எல்லாரும் ஒரு, ஏன்னா இப்போ எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு, செய்யணும் கொல்லணும்னு. அதோட முக்கியத்துவத்தை தெரியல. ஆனால் இப்போ வந்து இந்த ஃபோன்லாம் வந்ததுனால அந்த முக்கியத்துவம் அவங்கள தேடி அவங்க கைக்குள்ளே வந்து நின்றுடுச்சு. அவங்க அப்படியே ஒரு டைம் ரெண்டு வாட்டி அப்படியே பார்க்குறாங்க, அப்புறம் அது தெரிய ஆரம்பிக்குது, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. இதுதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த காலத்தில் உட்கார வச்சு கல கா இதெல்லாம் சொல்லின்னு தான் இருந்தாங்க. அப்போல்லாம் எப்படின்னா இந்த கதை காலாட்சேபம், இந்த வருஷம் சித்திரை மாசம்னா மகாபாரதம் இதெல்லாம் நடத்துவாங்க. போர் அடிக்கும், அங்கே போய் உக்காந்தா தூங்க ஆரம்பிச்சிருவோம் நம்ம. அவ்வளோ நல்லாயிருக்கும், தூக்கம் அப்படி வரும். நல்லா போயிருக்கிறேன், தூங்கிடுவேன். ஆனால் இப்போ சுவாரஸ்யமாக சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக போடுறாங்க இந்த ஷார்ட்ஸ் எல்லாம். அப்போ நம்ம ஆர்வமாக பார்த்து அதை ஃபாலோ பண்ணுறோம். இது சில நன்மைகளும் இருக்குது உள்ளங்கையில், நிறைய தீமைகளும் இருக்குது. நம்ம எதை எடுத்துக்கிறோன்றது தான் நமக்கு தேர்ந்தெடுக்கும் ஞானத்தை கேட்கணும். அதான் கடவுள்கிட்ட என்ன கேட்கணும்னா, யா தேர்ந்தெடுக்கும் சக்தியை கொடு. காயத்ரி மந்திரத்துல அதுதான் இருக்கு. ஓம்பூர் புவஷோப தத்ஷவிதே வரண்யம் பர்கோதே வர்ஷதிமி தியோ யோன பிரஜோதயாத்து. இது காயத்ரி மந்திரம் சமஸ்கிருதத்துல இருக்கு. தமிழ்ல பாத்தீங்கன்னா இது மூன்று உலகங்களையும் காப்பவரும் தன் புத்தி சக்தியால் பிரகாசம் அடைய செய்து தீமையிலிருந்து விலகி இருக்கும் சக்தியை கொடுக்கும் மிக சிறந்த ஒளியாகிய பகவானை தியானம் செய்கிறேன். சாமி பேரெல்லாம் சொல்ல, ஒளியாகிய பகவானை.
பெரிய விஷயம். அதுதான் போய் கேட்கணும். நீங்கள் நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்தரை டு பதினொன்றரை தான். கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை பன்னெண்டரைலேருந்து ஒன்றரை, மாலை ஆறுலேருந்து ஏழரை. ராகு காலம் யமகண்டம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்றரை மூணு மதியம், யமகண்டம் காலையில் ஆறு ஏழு, சிக்ஸ் டு செவன். திதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரவு ஒம்பது இருபத்தி மூணு வரைக்கும் பிரதோஷம் இருக்கிறது. பின்பு சதுர்தசி, சிவராத்திரி ஸ்டார்ட் ஆகும். நம்ம மகா பிப்ரவரி மாதம் வர சிவராத்திரியை தான் விசேஷமாக கும்பிடுறோம். மாதம் மாதம் சிவராத்திரி இருக்கு. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலை வரைக்கும், அதிகாலை வரைக்கும் அவிட்டம், பின்பு சதயம் புரட்டாதி. சதயம் எடுக்கணும். மக்களே, போன மூல நட்சத்திரப்போ நமக்கு வந்து ஏகாதசி கிடைச்சிது. இப்போ திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது பிரதோஷம் கிடைக்குது. இந்த கம்பைனாக சில விஷயங்கள் கிடைக்கும் போது நல்லா இருக்கும். அதோட பலன் அதை அனுபவிக்கணும் நீங்கள். சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் ஆயில்யம், புனர்பூசம் ஆயில்யம் சந்திராஷ்டமம். ஃபுல்லாக கடகத்துக்கு இருக்காரு, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி நேயர்களுக்கு அனைத்திலும் சிறிது தாமதம் ஏற்படும், தள்ளி வைத்து செய்து கொள்ளுங்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு நீ கீர்த்தி புகழ், அவங்க மேலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாரும் பார்ப்பாங்க. மிதுன ராசி நேயர்கள் அவர்கள் எடுக்கும் முடிவை அனைவரும் ஆதரிப்பார்கள். கடகராசி நேயர்களுக்கு இன்பம் தரக்கூடிய ஒரு நாள். காசு செலவு பண்ணி இன்பத்தை அடையலாம், வேஸ்ட் ஆகாது. இன்னைக்கு நாள் நமக்கு இன்பம் கிடைக்குது அப்படின்னா அன்னைக்கு போய் செலவு பண்ணலாம் தைரியமா. சில நேரத்தில் போய் நல்லா செலவு பண்ணாலும் திருப்தி இருக்காது. என்ன துட்டு தான் செலவாச்சு, ஒன்றும் திருப்தி இல்லையேப்பா அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு திருப்தி கிடைக்கும். சிம்மராசி நேயர்கள் அனைத்திலும் வெற்றி. கன்னிராசி நேயர்கள் துணிந்து சில முடிவுகள் எடுப்பார்கள், எடுங்க, நல்லா இருக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. விருச்சகம் மேன்மை தரக்கூடிய ஒரு நாள். தனுசு தெளிவு தரக்கூடிய ஒரு நாள். நம்ம முன்னாடி வர வர அந்த ஒர்க்கை கரெக்டாக கரெக்டாக அனலைஸ் பண்ணி பண்ணுறது தான் தெளிவு. மகர ராசி நேயர்களுக்கு அனைத்திலும் ஜெயம் தரக்கூடிய ஒரு நாள். கும்பராசி நேயர்களுக்கு நீ கவலை தரக்கூடிய ஒரு நாள் தான். ஒரு நாள் தள்ளி வச்சு எல்லா வேலையும் பாருங்க. மீன ராசி நேயர்களுக்கு வரவு தரக்கூடிய ஒரு நாள். பணம் தான் வரவு இல்லை, ஒரு நல்ல செய்தி, நல்ல விஷயங்கள், காலதாமதம் எல்லாமே நடக்கிறது, இதெல்லாம் கூட வரவுல தான் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும் இன்றைய நாள். கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா காலை கரசை வருது, நைட்டு வரைக்கும் வனிசை வருது. பத்திரை நாளைக்கு பார்த்துக்கலாம். கரசையும் வனிசையும் இன்னைக்கு வழகு போடுங்க. இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகரை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. ஆயுஷ்மான் பவன். Thank you.